அதே கோழிய சின்ன வயசுல புடிச்சு உச்சது இது ரெண்டு ஒண்ணு தானே ஓஹோ அப்படியா ஏப்பா இத முதவே சொல்ல கூடாதா நானா இருக்க கண்டு புரிஞ்சிக்கிட்டேன் இதே ஒரு மாங்கா மடையடா அர்த்தா விசாரிக்காம கொள்ளாம வாங்கி போய் பார்ப்பல்ல யா வரதெல்லாம் ஒரு டெக்னிக் வேணுப்பா பெட்டவன நானே வெட்டிக்கிறேன் அப்படியா போடு ஆ எவ்வளவு பருவா 35 45 ஒரு 80 பா ஆ குடி ஏதானா சில்ற ஓகே மூளவனா ஆ வா போலாம்

இது இருபத்தி 27 வயசுல ஏத்த போடும் அதே மாதிரி இந்த கோழி பேர் சொல்ல ஊர்ச்சது அதே கோழி சின்னடா சொல்ல ஊர்ச்சது அதே எப்படி எப்படி பேர் சொல்ல ஊர்ச்சது இது இந்த கோழி சின்ன வயசுல ஊர்ச்சது அதே ரெண்டு ஒண்ணு தானே ஐயோ ரொம்ப கோபப்படுறீங்களே ஐயா அதெல்லாம் வரமா ரத்தம் என்னப்பா டேய் தலையா உனக்கு தான்டா ரத்தம் இல்ல கசாப்பு இவனுக்கு ரத்தம் ஏத்து டிரைவரே டேய்

கோலமயில் போல் நூ நோ ஐயோ சுடுது ஐயோ சட்டி சுட்டதடா கை விட்டதா புத்தி கேட்டதடா

அண்ணே மரியாதையில பாத்துட்டு பொம்பள குட்டி உன்னை தொட்டீல மாட்டீங்கச்சே தூக்கி விடுங்க தூக்கி விடுங்கன்னுதே காலை காதுல ஆரம்பத்துக்கு நடந்து நடந்து என்ன பேசுறாங்க பத்தியா ஒரு நாளைக்கு एंपயரே கட்டி போச்சா நீ என்ன எனக்கு வரவா இல்ல கட்டி கிரானு சொன்னனா என் ஐபிஏ டேமேஜ் பண்ணிட்டே பேர் கட்டி அதான் கட்டி போச்சுல என்ன கண்ணாளம் கட்டிக்க இந்த பத்தி இல்ல அப்புறம் என்ன கட்டி கிரியா அப்பால பாத்துக்கலாம் இப்ப நான் வர்றேன் நான் இங்க கொண்டு நிக்காதா ஆளை விட்டு ஒச்சி எட்டுனு போ சொல்றேன் உன்னால நான் குளிகாத இருக்கறேன் தப்புயா உன்னால நான் குளிக்காம இருக்கணும் அத ரைட் ஆகி அப்படியே ஏய்யோ யோ ஏன் ஆபன் விட்டு போயிட்டீயா இந்த வீட்ல வச்சது வச்ச இடத்துல இருக்காத மஞ்ச சொக்காய காணோம் தங்கச்சி நாசே வளத்து அது எங்க போய் மேஞ்சிடுது ஏய் கம் ஓ தெரியும் வந்துயா இந்த தபாவன உடறதே இல்ல கட்டைக்கு கட்டை தான் கரெக்ட் யார் பாண்டி ஐயோ தங்கச்சி ஐயோ தங்கச்சி ஐயோ கரண்ட கால வரல அவுத்து விட்டா அழகா தொங்குமே எங்கம்மா போச்சு கழுத்தோட மேஞ்சிட்டானே என்னமா பண்ண முடியே? ஐயே சும்மா என்ன கட்டுற இப்ப இதுதான் லேட்டஸ்ட் ஃபேஷன் மண்ணா கட்டி தம்பி பண்ண வேண்டியதெல்லாம் தங்கச்சி பண்ணி வந்து நிக்கிறிய இன்னா இது ஐயோ முடிய இறக்கு வாங்க கேட்டுக்கிறேன் ஏத்தின்னு வந்து நிக்கிறிய எந்த கடையில கூட்ட சாமி கேட்டு போட்டலாம் சொல்லு பியூட்டி பார்லர்ல பொம்பளை தானே பெட்டினது இல்லன்னே ஆம்பளை ஐயோ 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 இந்த ஊட்டு படிய தாண்டி போ சொல்ற ஆட்சி மூஞ்சி திருப்பி அந்த பக்கம் வச்சிருவேன் அழுகுற வேலை எல்லாம் வச்சுன்னா எனக்கும் அழுக வந்துடும் ஆமா

மம்மி மாஸ்டர் இங்க யாரு மீ எஸ் நான் புதுசா ஜாயின் பண்ணிருக்க ஸ்டூடெண்ட் பார்த்தாலே தெரியுது இங்க மாஸ்டர் யாரு என்ன கேட்டீங்க இங்க மாஸ்டர் யாருன்னு கேட்டேன் நான் ஓ நீங்க தான் மாஸ்டரா யா ஹலோ எக்ஸசைஸ் ஆரம்பிக்கலாமா இப்பவே ட்ரெஸ் ஓடுங்க இந்த ட்ரெஸ் அவுத்துட்டு எக்ஸசைஸ் தவுந்து அப்புறம் ட்ரெஸ் போட்டுக்கங்க என்ன அங்க போய் சேஞ்ச் பண்ணிக்கங்க ஐ எக்ஸ்கியூஸ் மீ உங்க பேரு ராணி ராணி ராஜா வின் பா வி ராணி இன் பக்கம் முப்பத்தாறு இருக்குமா இல்ல மாஸ்டர் என் வயசு பதினாறு உன் வயசுல இல்லமா

உடனே நம்பிடுற வெங்கடி போச்சு என்னடி நான் பாட்டுக்கு இருக்கேன் நீ எங்கயோ இருக்க என்ன கேட்ட கேட்டா சத்தா உனக்கு அந்த வியாதி வந்துருச்சா என்ன வியாதி அதான்

எங்க ஒரு டிரைவர் இருக்கான் அப்படி ஒரு டிரைவர் முதலாளி முதலாளி இந்த காலி ஏன் இப்படி கொடை தெரியுமா அவனுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வாழைக்காயட்டும் அதனால தான் இந்த கால் குடைச்சல் எங்கூர்ல ஒரு சமையல் அவன் கில்லடிக்கு கில்லடு அறக்கீரை முளைக்கீரை அகத்து கீரை புளிச்ச கீரை இப்படி கீரை ஐட்டமா போட்டு தாக்குவான் அவன் என்ன சமயக்காரனா சித்தனா அவன் ஒரு பித்தனுங்க அவனை தந்தி கொடுத்து வர வைப்போமா அவன் வந்தா இந்த நாய் ஓடிட வேண்டியதுதான் யார பார்த்து நாய்ங்க உன்னை பார்த்து நாயின்னு சொல்லுவனா நீதான் பேயாச்சு என்னங்க இடை தேர்தல் வந்துருச்சுங்க இந்த தேர்தல கண்டிப்பா நீங்க நின்னே ஆகணும் இனிமே நீங்க மண்ணை தொட்டா பொண்ணாகும் தவிட்ட தொட்டா தங்கமாகும் என்ன தொட்டா கைய அழுக்காகும் எனக்கு ஜனங்க ஓட்டு போடுவாங்களா நீங்க நோட்ட போட்டீங்கன்னா அவங்க ஓட்ட போடுறாங்க கள்ள ஓட்டுக்கு இவ்வளவு நல்ல ஓட்டுக்கு இவ்வளவுன்னு அவங்களே ஒரு ரேட்டை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க இதுல வள்ளி குப்பம் வடிவேலு எக்ஸ்பர்ட் அவ மட்டும் கையை நீட்டி சில்லறைய வாங்கிட்டா உங்களை ஜெயிக்க வச்சே தீர்வான் அவன் நமக்கு எதிரியாச்சா ஆச்சா போய் நாம எப்படி நிக்கிறது அட என்னங்க நீங்க விவர முடியாத ஆளா இருக்கீங்க அரசியல்ல பகையது உறவேது இன்னைக்கு நல்ல நாள் முதல்ல மனுவை போடுவோம் அப்புறம் வடிவேலு போய் பாப்போம் பாப்போம் மொத்தத்துல எலெக்ஷன் வர சொல்லதான் இங்க சேரி ஜனம் ஒண்ணு இருக்குது மஞ்சாளுங்க உங்களுக்கு ஞாபகம் வருது வடிவேலு பழைய விரோதத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது உன் வீடு தேடி நான் வந்திருக்கிறேன் ஆமாங்க ஏதோ ஐயா தேர்தல நிக்கணும்னு புரியப்படுறாரு நீங்க தான் எப்படியாவது ஐயாவை தேர்தல ஜெயிக்க வச்சுடணும் அதெல்லாம் வைக்கலாம் ஜெயிச்சா இன்னா பண்ணுவீங்க இதுக்கு முன்னால ஜெயிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க அதையதான் நாங்களும் பண்ணுவோம் மந்திரிசா வேம்பாங்க

மொத்த ஓட்டை எனக்கு போட சொல்லு உனக்கு ஒரு நல்ல கமிஷன் தர்றேன் ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடியே கமிஷன் தான் ஆட்சிக்கு வந்ததும் விசாரணை கமிஷன் அது என்ன மாதிரி அதெல்லாம் எதுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கூட மொத்த ஓட்டு வாங்கிதான் ரெண்டு லட்சம் எதுக்கு

குதிரை சின்னத்தை பார்த்து போடுங்கய்யா ஓட்டு அட குதிரை சின்னத்தை பார்த்து போடுங்கய்யா ஓட்டு நீ துட்ட இங்க நீட்டு அப்புறம் போடுற ஓட்டு கவலைப்படாதீங்க வாங்க வாங்க நீங்க தான் எதிர்கால எம்எல்ஏ வாங்க வாங்க மாப்பிள்ள இவரு நம்ம தொகுதியில நிக்கிறாரு இதே தொகுதியா இவரு மணிக்கிறாரு ஆமா இவரே கழுத இவரே கழுத சின்னத்தில் நிக்கிறாரு சரி அதுக்கு நாலு கால்தானே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டலாம் நம்ம கண்டிஷன் எல்லாம் சொல்லிட்டியா எல்லாம் சொல்லிட்டேன் எல்லாம் சொல்லிட்டாருங்க நானும் ரெடியா வந்திருக்கேன் இந்தாங்க புடிங்க பணத்தை அத்த புச்சிகளா அது எங்க ஓடியா போடு போது சரி நீங்க போங்க அப்போ ஓட்டலாம் கைல கைல ஆ வர்க்கட்டோம் ஆ கைல கைல யார மறந்துறாதீங்க கழுத சின்னம் வணங்கினா கூம்பறாரு எங்கடா கூம்பறாரு அட பழைய போயிச்சு

அரசாங்கம் எங்களுக்கு துரோகம் செய்து விட்டது லாரிகள் சங்க தலைவர் அறிக்கை என்னடா இது ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டு எங்க உசுர என்னங்க என்னங்க என்னடி இது எப்ப பார்த்தாலும் என்ன விஷயம் சொல்ல

இருந்தாலும் கசாப்பு நீ செஞ்சது தப்பு நான் தப்பு தண்டாவெல்லாம் போற ஆளு கிடையாது என் மனசாட்சி தொட்டி சொல்றேன் அதுவே தப்பு மனசாட்சி இங்கே சரி என் மனசாட்சி விரோதமா நான் எதுவுமே செய்யலிங்கோ இந்த வேறே நீ ஒழுங்கா நடந்துருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன் இல்ல அவர் ஜெயிச்சிருப்பார் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு லாரி டிரைவர் சுதேஷே நின்று பதினஞ்சே ஓட்டில் தடுக்கி போயிட்டான் யாரும் சாமி மேல சத்தியமா நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டே நான் நம்ப மாட்டேன்றீங்களா உங்க கையில துட்டு போது நீ என்ன சொன்னேன்

உங்க வீட்டுக்கார மொப்பேர் தான் பொம்பளை பாத்ரூம் கே பெரிய வீடா சின்ன வீடு தான் பார்வதி பொம்பளை பாத்ரூம் மகனாலி இவ்வளவு கொடுத்து கொடுத்துட்டீங்க வாங்க நம்ம போய் முன்ன முன்னர்ப்போம் வரலையா பேப்பர்ல வருமுங்க பேர் பேப்பர்ல யோ பேப்பர்ல எல்லாம் வருதா போய் தரங்க வா ஏ ராணி நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன் நீ பாட்டுக்கு மொசர் குட்டி மாதிரி తిணிட்டே இருக்கே எல்லாம் கேட்டிட்டு தான் இருக்கேன் சொல்லுங்க நீ லவ் பண்றியே அத அந்த பூர மொசகாரன் அவ ஆர்டினரி வில்லன் இல்ல பயங்கரமான கிரைமினல் போன வாரத்துக்குள்ள மூணு பொணங்கள

நீ பொண்ண <laughs> <laughs>

ஒன்பது நாற்பதுக்கு நாங்க எல்லாம் புறப்படுறோம் இதுதான வையா சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க வாமா ஏங்க பொண்ணு பார்க்க போறப்பே பிள்ளைங்களை கூட்டு போக வேண்டாமா ரெண்டே நிச்சயதார்த்தமா பண்ண போறோம் பொண்ண பாக்கத்தான போறோம் நமக்கு பிடிச்சிருந்தா கட்டா தாலி என்ன கட்டிட்டு போறோம் பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோம் வீட்டுக்கு மர்மம் வர போறான் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு வருவியா உம்முன்னு வச்சுக்கிட்டு படிவே ஏன் நீ பேசாம வர்றேன்னு எனக்கு இப்பதான் புரியுது அடிக்கடி எனக்கு துரோகம் பண்ணிட்டேன் துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பிய அத பத்தி நான் என்ன ஏதுன்னு கேக்குறேன்னு தானே உனக்கு கோபம் இப்ப கேக்குறேன் அப்படி எனக்கு என்ன துரோகம் பண்ணிட்ட சொல்லு என்னங்க துணிமணி வாங்கிருப்பாங்க இல்லன்னா நகநட்டு வாங்கிருப்பாங்க இதெல்லாம் போய் நீங்க பெருசா கேட்டுக்கிட்டு நீ சும்மா சொல்லு ஒண்ணு இல்லைங்க நீ சொல்லித்தான் ஆகணும் இப்ப எதுக்குங்க அதெல்லாம் நீ சொல்லாம உன்ன விட போறது இல்ல சொல்லு சொல்லு நம்ம ரெண்டு பிள்ளைங்கள்ல ஒண்ணு உங்களுக்கு பிறந்தது இல்லைங்க

டாக்டர் பேச்ச கேட்டா அம்மாவுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க ஐயா நீ என்னப்பா கூடமாட மாட சொன்னாக்க பக்கத்துல ஒரு டெத் கேஸ் இருக்கு அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துடுறேன் இவர் என்ன டாக்டரா இல்ல வெட்டியானா போற போக பார்த்தா பாடி மயான வரைக்கும் எடுத்து போய் அடக்க தான் வருவார் போல இருக்கு உனக்கு கோமா வந்துருச்சுன்னு டாக்டரே சொல்லிட்டார் இனிமே நான் என்னம்மா செய்ய போறேன் எதையுமே சொல்லாம நீங்க படுத்து படுத்திருந்தாலும் குழப்பம் இல்ல ரெண்டு பிள்ளைல ஒரு தான் அவரு பிள்ளைன்னு சொல்லிட்டு படுத்துட்டீங்க

அம்மா கேப் எப்படியாச்சு நம்ம கார் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்ல கோமா வரல ஆக்சிடென்ட்க்கு முன்னால ஒரு இன்சிடென்ட் நடந்துது அதுல தான் கோமா வந்து டேய் கோயிந்தா டேய் கோமாவுல குழப்பி தலையில அடிபட்டு நான் என்னங்க பண்ண முடியும் டாக்டர் என்ன சொன்னாரு அம்மாக்கு சொய்னன வருமா வராதா எனக்கு ரெண்டில ஒன்னு தெரிஞ்சாகணும் கோப்பாவுக்கு அதே குழப்பம் தான் ரெண்டில ஒன்னு தெரிஞ்சாகணும்